பட்டுள்ளது என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அப்போ இந்த இறையச்சம் தக்வா என்பதுதான் நம்முடைய எல்லா பணிகளிலும் எல்லா காரியங்களிலும் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விடயம். சொர்க்கத்துக்குள் நாம் நுழைய வேண்டும் என்றால் முத்தகின்களாக நாம் இருக்க வேண்டும், தக்வா உள்ளவர்களாக நானும் நீங்களும் ஆக வேண்டும். இன்றைய இந்த ஜும்மாவில் சோதனைகள் வரும்போது நாம் எவ்வாறு அதனை எதிர்நோக்குவது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்குறதுக்கு இருக்கிறோம். பொதுவாக அல்லாஹ் தாலா இந்த மனித சமுதாயத்தை படைத்த நோக்கத்தை சொல்லும்போது இந்த ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காக அன்றி வேறு எதுக்கு நான் படைக்கவில்லை அப்படி என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். நம்ம படைக்கப்பட்ட நோக்கம் வந்து அல்லாஹ் வணங்குறது தான். அது சோதனைகளையும் வணங்கணும், நம்ம நல்ல சொகுசாக இருக்கும்போதும் அல்லாஹ்வை வணங்கணும். எந்த நிலையில இருந்தாலும் நம்ம அல்லாஹ்வை வணங்கித்தான் ஆகணும். அதில் இணை வைத்தல் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வை நாங்கள் எல்லா சந்தர்ப்பத்திலேயும் வணங்கணும். நம்ம குழ திருமணம் முடிக்கிறது, குழந்தை குட்டிகளோடு நம்ம வாழ்கிறது, தொழில் செய்கிறது, பயணங்கள் போகிறது, இப்படியான முஆமலத்தான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வழிமுறைக்கும் கட்டுப்பட்டு இருக்கும்போது அதுவுமே வணக்கம் ஆகுது. தபாரக்கல்லதி அப்படிங்கிற சூரத்துல் முல்கில் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறான். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னு சொன்னால், இந்த மரணத்தையும் வாழ்வையும் சாவையும் வாழ்வையும் நாம் படைத்தது உங்களில் யார் நல்ல அமல் செய்கிறார் என்று சோதிப்பதற்காக என்கிறான். நம்ம படைக்கப்பட்ட நோக்கம் அல்லாஹ் வணங்கணும். அந்த வணக்கம்ங்கிறது நல்ல அமல், அது ஃபர்லான தொழுகை, இப்படியான விஷயங்களையும் அல்லாஹ் ரசூலுக்கு நாம் கட்டுப்பட்டு வாழும்போது அதுவும் நமக்கு என்ன செய்யுது, ஒரு நல்ல அமலாக வணக்கமாக ஆகுது. இந்த சூரத்துல் முல்கில் ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்லும்போது வாழ்வையும் சாவையும் நாம் படைத்தது, அந்த நம்ம பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில உள்ளது உங்களில் யார் நல்லமல் செய்கிறார் என்று சோதிப்பதற்காக என்கிறான். அப்ப சோதனை அங்கே உள்ள வந்துடுது. அல்லாஹ் நம்மளை சோதிப்பான், அது நல்லமல்கள் செய்கிறது யார் என்று சோதிப்பதற்காக அப்படிங்கிறான். அப்ப அந்த சோதனை என்ற ஒரு விஷயம் என்றது மனசுல பிரச்சனை, கவலை, இயற்கை அனர்த்தங்கள், நோய், முடியாத ஒரு நிலை, தூக்க மயக்கம், டயர்டு, எது வந்தாலும் அமல் செய்கிறியா, நல்லமல் செய்தியா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக. ஏன்னா அன்னைக்கு இந்த இபாதத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் பிரயாணம் கொண்டு வந்தால் தொழுகையே காணலை, ஹாஸ்பிட்டலில் ஹோட்டலில் அட்மிட் பண்ணிருக்குது, தொழுகையே காணலை. அப்போ ஒரு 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 கல்யாணம், ஒரு ஃபங்க்ஷன், பொண்ணு மாப்பிள்ளை உட்பட அங்கே ஃபங்க்ஷனில் இருக்கிறவங்களுக்கு தொழுகையில் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும், நாம் விமானத்தில் பிறந்தாலும் சரி, சேத்துல நின்றாலும் சரி, நேரத்துக்கு தொழுகை ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அப்போ சோதிப்பதற்காக அப்படிங்கிறான். இந்த சோதனை கொஞ்சம் பெருசாக வரும்போது அதை அனர்த்தம்ங்கிறோம். எல்லாருக்குள்ளேயும் சோதனைகள் இருக்குது. அது கொஞ்சம் பெருசாக வரும்போது நம்ம அனர்த்தம் அப்படிங்கிறோம். சூரா முஹம்மது முப்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், ஒல நபுலு வன்னக்கும், உங்களை கண்டிப்பா நாங்க சோதிப்போம். ஹத்தா நஅலமல் முஜாஹிதீன மின்கும் வஸாபிரீன், உங்களை யாரு தியாகி யாரு பொறுமையாளி என்று நாம் பார்க்கும் வரைக்கும் கண்டிப்பா சோதிப்போம் அப்படிங்கிறான். அப்ப இந்த சோதனை கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்குது. மனுஷனா பிறந்துட்ட மனுஷனா சோதனை இருக்குது. இன்னொரு வசனத்தில் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வ ஸமராத்ங்கிறான். உங்களை கண்டிப்பா சோதிப்போம். பசியால சோதிப்போம், பயத்தால சோதிப்போம், விளைச்சல் சேதத்தால சோதிப்போம், உயிர் சேதத்தால சோதிப்போம், பொருளாதார சேதத்தால் சோதிப்போம் சோதிப்போம். நபியே, இந்த சோதனைகளின் போது யாரு பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நன்மாராயணம் கூறுங்கள்ங்கிறாங்க. இப்ப சோதனை வெறும் எப்படி அதை முன்னோக்குறது? பொறுமை தான். அந்த பொறுமையை கடைபிடிக்கணும். அந்த பொறுமையை கடைபிடிச்சா அவங்களுக்கு நன்மாராயணம் சொல்லுங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு. அந்த பொறுமையை எப்படி கடைபிடிப்பாங்க அப்படிங்கிறத அடுத்த வசனத்திலே அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லும்போது, நபியே, யாருக்கெல்லாம் இந்த சோதனையில் வருதோ அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொல்லுவாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கண்டிப்பா நமக்கு சோதனை வரும். திடீரென்று வெள்ளம் வந்துடும், வீட்டுக்குள்ள தண்ணி ஏறிடும், வீடு உடஞ்சி போய்த்திரும், காசு இல்லாமல் போகும், அடுத்தடுத்து பிள்ளைகளுக்கு சுகம் இல்லாமல் போகும், கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வரும். ஏற்கனவே கஷ்டமும் ஒரு பொருளாதார சிக்கலும் இருக்கும்போது இன்னொரு தேவை வந்துடும், கேஸ் முடிஞ்சிடும் பாருங்க அதுக்குள்ள. அப்ப இப்படி திரும்ப திரும்ப நமக்கு வரலாம், பெரிய அனர்த்தங்கள் வரலாம், வீட்டிலேயே வாழ முடியாம வெளியரங்க அகதியாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். அப்ப செயற்கையாக மனிதர்களால் சில தொல்லைகள் வரலாம், வெறும் சோதனை வரும். அப்ப அந்த சோதனைகள் என்கிறது நமக்கு மட்டும் புதுசா அப்படி என்று கேட்டா இல்லை. சூரா அன்கபூத்துல ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், ஹசிபன் நாசு ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். இந்த மனிதர்கள் எண்ணிக்கொண்டார்களா, ஈமான் கொண்டுட்டோம் என்று சொன்னதனால் அவங்க சோதிக்கப்படாமல் அப்படியே விடப்படுவாங்கன்னு எண்ணிக்கிட்டாங்களா?
நம்ம தான் ஈமான் கொண்டோமே, நம்ம தான் அல்லாஹ்வை நம்பிட்டோமே, இனி ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, ஈமான் கொண்டது பிறகு தான் இன்னும் கொஞ்சம் சோதனை கூட போகுது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரொம்ப சோதிக்கப்படக்கூடியவர்கள் யாரு? நபிமார்கள். அவங்களுக்கு தான் ரொம்ப சோதனை. யாரு சோதிக்கப்படலை? எல்லா நபிமார்களுக்கும் ஒரு ஃபிரௌன் இருக்குதா இல்லையா? எல்லாருக்கும் தான் பிரச்சனை இருக்குது. அப்ப நினைச்சிட்டாங்களா ஈமான் கொண்டுட்டோம் அப்படின்னா சோதனை இல்லாம அப்படியே விடப்படுவோம் அப்படின்னு எண்ணிக்கிட்டாங்களா? மூணாவது வசனத்துல அன்கபூத்துல மூணாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், வலகத் ஃபதன்னல்லதீன மின் கப்லிஹிம், அவர்களுக்கு முன்னால் இருந்தவர்களையும் கண்டிப்பா நம்ம சோதிச்சோம். திடனா கண்டிப்பா இதுக்கு முன்னால் இருந்த சமுதாயத்தையும் சோதிச்சோம். என்னமோ நமக்கு மட்டும்தான் பிரச்சனைன்னு எண்ணிக்க கூடாது, முன்னால் இருந்தவர்களையும் சோதித்தோம். ஃபலயஅலமன்ன அல்லாஹு அல்லதீன ஸதகு வலயஅலமன்னல் காதிபீன். யாரு உண்மையாளர்கள் யாரு பொய்யர்கள் என்பதை கண்டிப்பா அல்லாஹ் அறிவான் அப்படிங்கிறான். கண்டிப்பா அல்லாஹ் அறிவான். அப்ப எதுல உண்மையானவர்கள் எதுல பொய்யர்கள்? கலிமா சொல்றோம் இல்ல, அல்லாஹ்வை ரப்பா ஏத்துக்கொள்றோமே, அல்லாஹ்வை ரப்பா ஏத்துக்கொள்ளிட்டோம் அப்படின்னா ரைட், ஒரு பிரச்சனை இல்லை. அப்படியா நீ சொன்ன வார்த்தை செயல்ல வருதா? அல்லாஹ்வை ரப்பா ஏத்துக்கிட்டோமா? அல்லாஹ் தான் ரிசுக் அளிக்கிறேன்னு நம்புறோமா? ஈமான் கொள்ற விஷயங்கள் ஆறு. அல்லாஹ்வை, மலக்குமார்களை, வேதங்களை, ரசூல்மார்களை, மறுமை நாளை, விதியை, இந்த ஆறையும் நம்ம ஈமான் கொண்டே ஆகணும். எதை விட்டாலும் நம்ம மோமின் கிடையாது. ஆறையும் நம்பித்தான் ஆகணும். இந்த ஆறுல ஒன்றை விட்டா நம்ம மோமின் கிடையாது. எல்லாத்தையும் நம்பிட்டு மலக்குமார்களை மட்டும் நம்ப மாட்டேன்டா மோமினா, எல்லாத்தையும் நம்பிட்டு கலாக்கதரை நம்ப மாட்டேன்டா மோமினா, எல்லாத்தையும் தானே நம்பி ஆகணும். ஈமான் கொண்டுட்டோம் இல்லை, சரி, ஈமான் கொண்டது கரெக்ட் தானா? பிரச்சனை சரியா வருதா? அப்ப சோதனை மூலமாக அல்லாஹ் தஆலா நிரூபிக்கிறான். அல்லாஹ் மறுமையில நமக்கு தீர்ப்பு வழங்கும் போது எந்த ஒரு மனிதனும் அப்படி செஞ்சிருக்கலாமே அல்லான்னு கேட்கறதுக்கு அல்லாஹ் இடம் வைக்க மாட்டான். இந்த உலகத்துல சும்மா ஈமான் கொண்டவங்களை அப்படியே வாழ விட்டுட்டு மறுமையில நீ நீ நரகத்துக்கு ஓடு. ஏன் அல்லாஹ் உனக்கு குழந்தை நாள் இருந்துச்சா இல்லையா? இருந்துச்சு. உனக்கு குழந்தையே இல்லாம விட்டுருந்தா நீ தொழுகையை விட்டுருப்ப, நீ தந்திருக்கலாமே, நீ என்ன மலடா ஆக்கிரிக்கலாமே, என்ன பார்த்திருப்பேன்னு கேட்பான். அதுக்கு தான் இங்கேயே சோதிக்கிறான். குழந்தை இல்லாத சோதனை. இப்ப நீ எப்படி நடந்துக்கிற? அப்ப மறுமையில நீ இப்படி நடந்துச்சு இப்படி நடந்துக்கிட்டே இல்லை, ஒன்றும் பேச முடியாது மனுஷனுக்கு. இப்ப நம்ம கேட்போம், ஏன் சோதிக்கணும்? ஏன் சோதிக்கணும்? மறுமையில எவனும் அல்லாஹ் கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது, அதுக்காக சோதிக்கணும். எவனும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. இப்ப இந்த பள்ளிவாசல் தூண் இருக்கு, பார்க்கிறோம், அழகான தூணு. இந்த தூணு உறுதியா இல்லையா? அசைச்சு அசைச்சு பார்ப்பான். அப்பயும் ஸ்ட்ராங்கா இருக்கிறோமா? இந்த காசாவை பார்க்கலையா? அந்த காசாவில் உள்ள மக்களுக்கு நடக்கிற சோதனைகள், அவங்க வெளியிறங்கினா அந்த நாட்டை விட்டு தரை வழியா போறதுக்கு, நம்ம தான் இலங்கையில வெளியிறங்குறோம்னா கடல், அங்க தரை வழியாகவே போயிட்டுலாம். Welcome, அங்கதான் யுத்தம் நடக்குதே, நாங்க சிட்டிசன் தரோம் என்று சொல்றதுக்கு நாடுகள் இருக்குது. ஆனா போக மாட்டேங்கிறாங்க. நாங்க போக மாட்டோம், உயிரை விடுவோம், இங்கே இருப்போம். இது புனித பிரதேசம், அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொன்ன ஒரு இடம், இந்த இடத்துல இருந்து மௌத்தாகுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது என்று இருக்கிறாங்களே, அதான் அவங்களுடைய ஈமானின் வெற்றி. அந்த சோதனைகளின் போது முடியும், ஆனா செய்ய மாட்டோம். ஒரு பிரச்சனை, குழந்தைக்கு பிரச்சனை, டாக்டர் மாதிரிலாம் கையை விரிச்சிட்டாங்க, எவனோ வந்து சொல்லுவான், கொஞ்சம் மந்திரிச்சு பாருங்களேன், தாயத்து போடுங்களேன், இந்த வேலையை பண்ணுங்களேன் அப்படியம்மா. அப்ப நம்முடைய ஈமானுக்கு சோதனை வந்திருக்கு. பிள்ளை துடிக்கிற துடியை பார்க்கலாம், எனக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை, ஆனா பிள்ளைய கஷ்டத்தை பார்க்க இயலாது, அதுக்கு தான் தாயத்து போட்டேங்கிறாங்க. தோத்துட்டோமா இல்லையா? ஈமான்ல தோத்துட்டோமா இல்லையா? எக்ஸாம் எழுதிட்டு தர்காக்கு போய் காணிக்க போறான், அல்லாஹ் கிட்ட கேட்க வேண்டியதானே.